ஈரோடு பகுத்தறிவு பல்கலைக்கழகம் தந்தை பெரியாருடைய எழுத்தும் பேச்சும் பெரியார் களஞ்சியமாக வந்திருக்கிறது. தந்தை பெரியாரை பற்றி, அவருடைய தொண்டுள்ளம் பற்றி புரிந்து கொள்வதற்கு கால கண்ணாடி அவசியம். அன்றைக்கு சமூகத்தில் நிலவி வந்த சிக்கல்களை நாம் புரிந்து கொண்டோமானால் பெரியாரை நாம் நன்கு உள்வாங்கிக் கொள்ள முடியும். பெரியார் வாழ்ந்த காலத்திலேயே வைதீகத்தில் சிறப்பு பெற்றவர்களும் மடாதிபதிகளும் அவங்களோட தொடர்பில் இருந்திருக்கிறாங்க. ஒரே மேடையில் அமர்ந்து பேசியிருக்கிறாங்க. அதையெல்லாம் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அவர்கள் பெரியாருடைய உள்ளத்தை எப்படி புரிந்து கொண்டார்கள் என்பதை நாம் கவனிக்கணும். இந்த பெரியார் களஞ்சியம் பாகம் ஏழு, அதில் தொகுதி ஒன்றில் பக்கம் இரநூத்தி பதிமூணில் ஒரு குறிப்பு இருக்கு. பெரியார் வாழ்ந்த காலத்தில் ஜாதி பாகுபாடுகள், தீண்டாமை இதெல்லாம் எவ்வளோ இருந்ததுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். பெரியாருக்கும் அந்த சிக்கல்கள் கஷ்டங்கள் வந்திருக்கு. பெரியார் தனக்கு மாத்திரம் உழைத்து கொண்டவர் அல்ல, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு மாத்திரம் அல்ல, மானுடம் உய்ய வேண்டும் என்பதற்காக பெரியார் அவருடைய எழுத்தையும் பேச்சையும் கொடுத்து விட்டு போயிருக்கிறார். ஒரு இடத்துல ஒன்று சொல்ற மாதிரி இருக்கும், இன்னொரு இடத்துல வேற ஒரு சொல்ற மாதிரி இருக்கும். அதுக்கும் பதில் கொடுத்திருக்கிறார். பக்கம் இரநூத்தி பதிமூணுல காங்கிரஸ் அங்கத்தினரில் ஜாதி வித்தியாசம் பாராட்டப்பட்டதில்லை என்று ஒரு அன்பர் சொல்றார். என்னுடைய சொந்த அனுபவத்தை இங்கு எடுத்துச் சொல்வதற்கு மன்னிக்க வேண்டுகிறேன். அதாவது நானும் உயர்திரு எஸ் சீனிவாச ஐயங்காரும் காங்கிரஸ் பிரசார விஷயமாக திண்டுக்கலுக்கு போறாங்க. அன்னைக்கு ஒரு வகுப்புல முதல் பிரிவில் இருந்தவர் வீட்டுக்கு போறாங்க. அந்த காலகட்டத்தில் நான் வேறாக வைத்தே சாப்பாடு போட்டப்பட்டேன். ஆனாலும் பகலில் சாப்பிட்ட இலை எச்சிலெல்லாம் அப்படியே தான் இருந்திருக்கு. அதன் பக்கத்தில் தான் இரவு இலையும் போடப்பட்டு சாப்பிட்றாங்க பெரியார் அவர்கள். இது இப்படி இருக்க மற்றொரு சமயம் நானும் தஞ்சை வெங்கடசாமி பிள்ளையும் காங்கிரஸ் பிரசாரமாக பெரியகுளத்துக்கு போகிறாங்க. அங்கே போன போது ஒரு வக்கீல் வீட்டில், அவர் உயர் வகுப்பை சேர்ந்தவர் தான், வக்கீல் வீட்டில் இறங்கி சாப்பிட்லான்னு போனால் அப்போது காலை பலகாரம் சாப்பிட்ட எச்சில் இலைக்கு பக்கத்தில் பகல் சாப்பாடு சாப்பிட்ட எச்சில் இலையும் காலை பலகாரம் சாப்பிட்ட எச்சில் இலையும் இலைக்கு பக்கத்தில் ராத்திரி சாப்பாட்டில் அந்த இலையும் பூச்சிகளும் ஈக்களும் ஊர்ந்து கொண்டிருக்கவே சாப்பிட்டு வந்தோம் என்று ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார். கோட்டாறு சுயமரியாதை வாசகசாலை ஆண்டு விழாவில் தந்தை பெரியார் பேசியது குடியரசுல பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வந்திருக்கு. தந்தை பெரியார் அவர்கள் அன்றைய காலகட்டத்தின் சமூகத்தில் நிலவி வந்த கொடுமைகளும் அவல நிலைகளையும் எடுத்துக்காட்டும் கால கண்ணாடி. அந்த கண்ணாடி கண்கொண்டு பார்க்கிற பொழுது அவருடைய தொண்டுள்ளம் புரியும். பெரியாரை புரிந்து கொண்டால் மானுடம் உய்யும்.